அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ஓய்வூதியம் வாங்கும் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. இதை பத்தி விரிவாகத்தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஓய்வூதியம் வாங்கும் மூத்த குடிமக்கள் சந்திக்கும் பிரச்சனைகளை சமாளிக்க மத்திய அரசு தொடர்ந்து நடவடிக்கை எடுத்து வருகிறது. இப்படிப்பட்ட சூழலில் ஓய்வூதியம் பெறுவதில் உள்ள குறைகளை களைய முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. பென்ஷனை நம்பிய பல குடும்பங்கள் உள்ள போது பல முதியோர்களுக்கு பென்ஷன் தாமதமாகவே கிடைக்கிறது. இதனால் வயதான காலத்தில் வங்கிகளுக்கும் அலைய வேண்டியிருக்கிறது. ஓய்வூதியம் தொடர்பான புகார்களை சரி செய்ய பென்ஷன் குறைதீர்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டு வந்தாலும் பல சிக்கல்கள் தீர்க்கப்படாமலேயே உள்ளதாகவும் புகார்கள் கிளம்பின. இதனை சரி செய்ய ஓய்வூதியம் பெறுவதில் உள்ள குறைகளை களைய சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஓய்வூதியர்களுக்கான குறைதீர் நாள் கூட்டம் நடப்பதாக மாவட்ட ஆட்சியர் ரஷ்மி சித்தார்த் ஜகடே தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் கூறியுள்ளதாவது: சென்னை மாவட்டத்தில் தமிழக அரசின் பல்வேறு அரசு துறை சார்ந்த அலுவலகங்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியம் பெறுவதில் உள்ள குறைகளை தீர்க்கும் குறைதீர் நாள் கூட்டம் 12/9/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலை 10:30 மணி அளவில் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் 8வது தளத்தில் உள்ள கூட்ட அரங்கில் நடைபெற உள்ளது. சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த மாநில அரசு அலுவலகங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்று அரசு கருவூலங்கள் மற்றும் சம்பள கணக்கு அலுவலகங்களில் ஓய்வூதியம் பெற்று வருபவர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெற்று வருபவர்களுக்கும் ஓய்வூதியம் பெறுவதில் குறைகள் ஏதும் இருப்பின் சுருக்கமாக இரட்டை பிரதிகளில் கீழ்காணும் படிவத்தில் மாவட்ட ஆட்சியர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், 62 ராஜாஜி சாலை, சென்னை 1 என்ற முகவரிக்கு 25/8/2025க்குள் அனுப்பி வைத்து பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளார். நன்றி, வணக்கம்.